மூணாருக்கு சுற்றுலா வந்த இளம் பெண்ணை தடை செய்து வைத்ததாக கூறி டாக்ஸி டிரைவர்களின் லைசன்ஸ் ரத்து செய்ததை கண்டித்து பிஜேபி பிஎம்எஸ் தொண்டர்கள் தலைமையில் மூணார் காவல் நிலையத்திற்கு முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. பிஎம்எஸ் மாநில கமிட்டி உறுப்பினர் வி என் ரவீந்திரன் தர்ணாவை துவக்கி வைத்தார். பிஜேபியும் பிஎம்எஸும் இணைந்து மூணார் காவல் நிலையத்திற்கு மார்ச்சும் தர்ணாவும் நடத்தியது. தொண்டர்களை காவல் நிலையம் அருகில் காவலர்கள் பாரிகேடு வைத்து தடை செய்தனர். ஓட்டுநர்களுக்கு எதிராக உள்ள போலியான வழக்குகளை பின்வாங்க வேண்டும், ஓட்டுநர்களின் லைசன்ஸ், வாகன பெர்மிட் போன்றவற்றை ரத்து செய்யக்கூடாது என்றும் தலைவர்கள் கேட்டுக்கொண்டனர். ஆன்லைன் டாக்ஸியின் வருகையின் மூலம் இங்குள்ள சாதாரண ஓட்டுநர்களின் வருமானம் பாதிக்கப்படுவதாகவும் தலைவர்கள் குற்றம் சாட்டினர். தர்ணாவை பிஎம்எஸ் மாநில கமிட்டி உறுப்பினர் வி என் ரவீந்திரன் துவக்கி வைத்தார்.
കടന്നു ചെല്ലുവാനോ ടാക്സിക്കാരുടെ ഓട്ടം നഷ്ടപ്പെടുത്തുവാനോ അവർക്ക് അധികാരമാരും കൊടുത്തിട്ടില്ല. നിയമപരമായി അവർക്ക് കിട്ടേണ്ട ആനുകൂല്യങ്ങളാണ് കിട്ടേണ്ടത്. മറിച്ച് മറ്റുള്ളവരെ ഉപദ്രവിച്ച് ഈ പാവം തൊഴിലാളികളുടെ കഞ്ഞിയിൽ മണ്ണിട്ട് വാരാനാണ് ഉദ്ദേശമെങ്കിൽ വളരെ വ്യക്തമായി തന്നെ പറയുന്നു, ഞങ്ങൾ അനുവദിക്കുന്ന വിഷയമില്ല. ഈ മൂന്നാറിൽ ഈ തൊഴിലാളികളോടൊപ്പം സംഘടന ഉണ്ടാവും. ഈ തൊഴിലാളികളുടെ അവകാശങ്ങൾക്കും ആനുകൂല്യങ്ങളും നേടിയെടുക്കുവാൻ വേണ്ടി അവരോടൊപ്പം ഞങ്ങൾ ഉണ്ടാവും.
மாவட்ட துணைத் தலைவர் கே மாரியப்பன், ராதாகிருஷ்ணன், பிஜேபி மாநில கமிட்டி உறுப்பினர் சுமேஷ்குமார், மண்டலம் பொதுச் செயலாளர் கந்தகுமார், துணைத் தலைவர் கதிரேசன், பிஎம்எஸ் மாநில கமிட்டி உறுப்பினர் ரவீந்திரன் போன்றவர்கள் கண்டன தர்ணாவில் பங்கெடுத்து உரையாற்றினர். News bureau, Munnar.